நல்லா காஞ்சதெல்லாம் ஈஸியாக வந்துடுதுங்க. தேங்காய் உங்கள் ஊர்லையெல்லாம் எப்படி நீங்கள் எடுப்பீங்க அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்கள். எனக்கு அதிகமாக அது பழக்கம் இல்லை, இருந்தாலும் நம்ம தான் செய்யணும். அப்போ எனக்கு தெரிகிற மாதிரி நான் பண்ணுறேங்க. ரொம்ப இந்த மாதிரி பாருங்கள், இப்படி ரொம்ப உள்ள ஆழமாக போகிற தேங்காயெல்லாம் எடுக்கிறது கொஞ்சம் சிரமந்தான். இருந்தாலும் ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு, கத்தி வச்சு செஞ்சால் சுத்தமாக முடியலைங்க. ஸ்க்ரூ டிரைவர் வச்சு நான் குத்தி குத்தி எடுக்கிறேன். ஸ்க்ரூ டிரைவர் வச்சு பண்ணால் ஓரளவுக்கு நம்மளால் எடுக்க முடியுது. கத்தி வச்சா சுத்தமாகவே எடுக்க முடியறதில்ல. நீங்கள் எப்படி எடுப்பீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ இந்த தேங்காய் ஃபுல்லாக நம்ம தோட்டத்தில் போட்டது, அதில் வியாபாரியாக எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிற தள்ளுகாய் தாங்க அது. தள்ளுகாய் அப்படின்னம்னா கழிவாடுன்னு சொல்லுவோமுங்கள, நல்லதெல்லாம் அவங்க எடுத்துருவாங்க. இது வந்து கழிவு, மிச்சக்காய், வேஸ்ட் காயின்னெல்லாம் சொல்லுவோம்ல, சின்ன சின்ன காயெல்லாம் இங்கே வந்து தள்ளுகாயின்னு சொல்லுவாங்க. அந்த தள்ளுகாயெல்லாம் குலுங்காத காய், ரொம்ப சின்ன காய், ஒல்லிக்காய், இதையெல்லாம் வந்து மார்க்கெட்டுக்கு எடுக்க மாட்டாங்க. அப்படி காய்களையெல்லாம் நம்மளுக்கு நம்மகிட்டயே போட்டு விட்டுட்டு போயிடுவாங்க. அப்போ அந்த காய்களையெல்லாம் நம்ம சேகரித்து என்ன பண்ணுவோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நம்ம எண்ணெய் ஆட்டுறதுக்கு உபயோகப்படுத்திக்கலாம். அப்போ நம்ம ஒரு ஒரு மாதத்துக்கு அதுக்கு வேண்டி நிறைய உங்களுக்கு ஒரு மாதம் 10-50 காய் எப்படி நம்ம போட்டோம்னா ஒரு 50 காய் 100 காய்க்குள்ளே தள்ளுகாய் வந்துருங்க. அப்போ நம்ம 2 மாதம் 3 மாதம் அதை சேர்த்தி வச்சோம்னா 10-300 காய் ஆயிரும். அந்த காய்களை மாதம் மாதம் நம்ம அதை வெட்டி உடச்சி எண்ணெய் ஆட்டுறதுனால ஆட்டிக்கலாம். இல்லை ஒரு 2-3 மாதம் அதை சேகரித்து வச்சு ஒட்டுக்கா ஒரு ஆளை போட்டு அதையெல்லாம் வெட்டி அதுக்கப்புறம் நம்ம அதைய சேர்த்துனோம்னா கொஞ்சம் எண்ணெய் நிறையா இருக்கும் நம்மளுக்கு. ஒரு வருஷத்துக்கு நான் 2 ட்ரிப்பு ஆட்டி வைப்பேங்க. ஒரு 2 ட்ரிப்பு 3 ட்ரிப்பு. இங்கே வந்து நம்ம கேரளாங்கிறதுனால உங்களுக்கு மழைக்காலம் தான் இங்கே அதிகமாக இருக்கும். இப்போ தான் கொஞ்சம் வெயில் இங்கே வருது. பனிக்காலமும் வெயில், இப்போவும் நல்ல வெயிலெல்லாம் இல்லைங்க, பனிக்காலமும் வெயிலும் சேர்ந்து தான் இருக்குது. அதனால நம்மளுக்கு நீ ஏப்ரல் மே வரைக்கும் இங்கே நல்லா வெயில் இருக்கும். எல்லோரும் இங்கே கேரளாவில் இருக்கிற எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, இந்த ஜனவரியிலேருந்து தொடங்கி புளி இந்த சீசனுக்கு நம்ம எடுத்து வைக்கிற விஷயங்கள் இருக்கும். நம்ம ஒரு ஒன் இயருக்கு தேவையான பொருட்களை பதப்படுத்தி வைக்கிறது. அப்படி பார்த்தீங்கன்னா புளி, இங்கே வந்து புளியை வாங்கி நம்ம தோட்டத்துங்கெல்லாம் ஒருத்தவங்க ஒருத்தவங்க வீட்டில் மரம் இருக்கும். நம்ம அந்த 10 கிலோ ஒரு மனுவுன்னு சொன்னோம்னா அதில் 10 கிலோ வருங்க. 10 கிலோ 450 ரூபா. இங்கே 300 ரூபாயிலேருந்து 400 450 வரைக்கும் ரேட் இருக்கும். புளி அனுசரித்து. ரொம்ப கொட்டை புளி சின்ன புளின்னா உங்களுக்கு 300 350 ரூபாய்க்குள்ளே போகும். ரொம்ப நல்லா நீளமான நீட்ட புளினா 400 450க்குள்ளே ஒரு மனு, அதாவது 10 கிலோங்க. அதை கொண்டு வந்து நம்ம அடித்து காய போட்டு அதோட மேலே இருக்கிற அதோட தொண்டு தொலியெல்லாம் மாற்றி அப்புறம் நம்ம அதை தட்டி அதோட கொட்டையெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10 கிலோ புளி வாங்கினோம்னா நம்மளுக்கு ஒரு 6 கிலோ வரும்னு வைங்களேன். 5.5 கிலோ 6 கிலோக்குள்ளே வரும். பகுதிக்கு பகுதி உங்களுக்கு வேஸ்டேஜில் போயிடும். ஆனால் அது அப்படி 2 மனு சின்ன ஃபேமிலிக்கெல்லாம் அது போதும். உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு 5.5 கிலோ 6 கிலோ புளிக்குள்ளே போதும். பெரிய ஃபேமிலியாக இருந்ததுன்னா எங்கள் வீட்டுக்காரர் யாருன்னு கேட்குறேங்க, நான் யூடியூப்பில் சொல்லிகிட்ருக்கேன் கேட்டா. அப்போ பெரிய ஃபேமிலியாக இருந்தால் நம்ம ஒரு 10 கிலோங்கிறது 20 கிலோ வாங்கினீங்கன்னா அதில் உங்களுக்கு 10 கிலோ புளி கிடைக்கும். இங்கெல்லாம் அப்படி தான் பெரிய ஃபேமிலியிலெல்லாம் 2 மனு வாங்கிக்குவாங்க. 10 கிலோவுக்கு மேலே வாங்கிடுவாங்க. வாங்கினாங்கன்னா அவங்களுக்கு வந்து எல்லாம் தட்டி அந்த குருவுங்கிறது கொட்டை எல்லாம் எடுத்து அதோட தொலியெல்லாம் தட்டி பக்குவப்படுத்தி வைப்பாங்க. அதெல்லாம் இந்த ஜனவரியில் தான் தொடங்கும். பொங்கல் முடிஞ்சதுக்கப்புறம் இனி புளி வாங்கணும். அப்படி எண்ணெய் ஆட்டுறவங்க எண்ணெய் ஆட்டுவாங்க, புளி வாங்குறவங்க புளி வாங்கி ரெடி பண்ணுவாங்க. உளுந்து காயெல்லாம் இருக்கிறவங்க உளுந்து காய் வாங்கி தோட்டத்தில் போட்டிருக்கிற உளுந்து காய்களை எல்லாம் காய வச்சு வருஷத்துக்கு ஒரு 10 கிலோ நல்லா பதப்படுத்தி நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்குவாங்க. அப்படி இந்த மாதிரி இந்த வெயில் காலத்தில் நம்மளுக்கு என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் இந்த வெயில் காலத்தில் நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். அது இந்த வெயில் காலங்கிறது நம்மளுக்கு கேரளாவில் கிடைக்கக்கூடியது. இப்போ ஜனவரி பிப்ரவரியில் ஜனவரியெல்லாம் உங்களுக்கு வந்து பனிக்காலம்தான். கொஞ்சம் வெயில் வந்துட்டும் போயிட்டும் வந்துட்டும் போயிட்டும் தான் இருக்கும். உங்களுக்கு பிப்ரவரியில் கொஞ்சம் பனி கொஞ்சம் சரியாகும். அப்புறம் இங்கத்த வெயில் காலம் அப்படிங்கிறது நம்ம ஊரில் மாதிரி சித்திரை மாதங்கிறவங்கள அது மாதிரி இங்கே ஏப்ரல் மே, இங்கே இந்த ஏப்ரல் மே தான் நல்ல வெயில் காலம். அந்த வெயில் காலத்தில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா வேலையும் பண்ணுவாங்க. புளி காய போடுறது, எண்ணெய் ஆட்டாதவங்க எண்ணெய் ஆட்டுற அந்த எஜ்ஜு சீன். இனி வெயில் காலம் முடிஞ்சு மழை காலம் தொடங்குது அப்படிங்கிற அந்த எஜ்ஜு சீன் தான் அந்த ஏப்ரல் மே. வத்தல் இங்கே மெயினாக வடகம் வடகம் பண்ணுவாங்க. நம்மளும் பண்ணலாம். உங்களுக்கு பண்ணிவிட்டு நான் இதே மாதிரி வீடியோ போடுறேன். ஏப்ரல் மேயில் ரேஷன் அரிசி இருந்தாலும் சரி, பச்சரிசி இருந்தாலும் சரி, அதை ஆட்டி வடகம் போடுவாங்க. நிறைய விதமான வடகம் போடுவாங்க. எனக்கெல்லாம் நிறைய வடகம் தெரியாதுங்க. எங்கள் அம்மா அவங்களுக்கெல்லாம் தான் தெரியும். அம்மா அவங்கெல்லாம் பண்ணி கொடுத்தா சாப்பிட்ருந்தோம். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லோரும் பண்ணுறத பார்த்து நானும் பண்ணுறேன். வடகம் போட்டு வைக்கலாம், எண்ணெய் ஆட்டி வைக்கலாம், புளி சரி பண்ணி வைக்கலாம். புளியெல்லாம் உங்களுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி இங்கேயெல்லாம் வந்து ஜனவரி பிப்ரவரிக்குள்ளேயே புளி வேலையை முடிச்சிடணுங்க. அப்புறம் மார்ச் ஏப்ரலுக்கெல்லாம் கொண்டு போக மாட்டாங்க. ஏன்னா சீசன் வந்து ஜனவரி லாஸ்ட்டில் பிப்ரவரி லாஸ்ட்டுக்குள்ளே முடிஞ்சிடும். மார்ச்சுக்கெல்லாம் இங்கே புளியோட வேலையவே முடிச்சிடணும். அப்புறம் என்ன சொல்லுவாங்கன்னா, என்ன தான் வெயில் அடித்தாலும் அது என்னமோ ஒரு காற்று காலம்னு சொல்லுவாங்க. அந்த காற்று வருங்களாமா. அந்த காற்று காலத்துக்குள்ளே அந்த புளி வந்து ஒட்டிக்குங்களாமா. அந்த காற்று அடிச்சுதுன்னா புளி வந்து ஒட்டும், கையிலெல்லாம் பிசு பிசுன்னு ஒட்டும். அதனால் பனிக்கு பனியும் வேணும், ஆனால் உங்களுக்கு வெயிலும் வேணும். அதனால் இங்கே இருக்கிறவங்க சொல்லுவாங்க, பெரியவங்க சொல்லுவாங்க, அந்த தை மாசிக்குள்ளே அதை முடிச்சிடணும், பங்குனி வரைக்கும் நீட்டக்கூடாது. அதே மாதிரி புளியை நம்ம கொட்டையை எடுத்து அதை தட்டி கொட்டையை எடுத்து எல்லாம் ஓர்ஸ் பண்ணுவோங்கள்ல, பதப்படுத்துவோம்ல, அதை கொண்டு போய் நம்ம இந்த நைட்டு வந்து மொட்டை மாடியிலையோ வாசல்லையோ நம்ம அதை ஒரு நைட் ஃபுல்லும் பனி பெய்யறதுக்கு ஒரு நைட்டோ ஃபுல்லாக விட்டுறணுங்களாம். அது அந்த புளி வந்து பனி பெய்யணும். பனி பெஞ்சு வெயிலில் எந்த அளவுக்கு காஞ்சுதோ காய வச்சு நைட்டு பூரா அந்த பனிப்பொழிவையும் அது மேலே படணும். அந்த பனிப்பொழிவு பட்டதுக்கப்புறம் மறாவது நாள் உங்களுக்கு வெயில் வந்ததுக்கப்புறம் மறுபடியும் வெயிலில் போட்டு அன்னைக்கு சாயங்காலமாக உங்களுக்கு மண்பானையில், இப்போல்லாம் பிளாஸ்டிக் டின்னில் நானே அப்படி தாங்க பண்ணிகிட்ருக்குறேன். பிளாஸ்டிக் டின்னில் போட்டு வைக்கிற பக்கெட்டில் அது ரொம்ப தப்புங்கிறாங்க. உப்பு புளியெல்லாம் வந்து பிளாஸ்டிக்கில் உபயோகப்படுத்தாதீங்க. அந்த காலத்தில் ஏன் மண்பானையில் போட்டு வச்சாங்க அப்படின்னா, உப்புக்கும் புளிக்கும் வந்து அந்த அரிச்சிரும், அந்த பிளாஸ்டிக் எல்லாம் அரிக்கக்கூடிய தன்மை இருக்குது. அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அந்த பிளாஸ்டிக் நம்மளை அறியாமல் நம்ம உடம்புக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டுருக்கும். அதனால தான் இப்போவெல்லாம் உங்களுக்கு கேன்சர் அது இதுன்னு நம்மளுக்கு தெரியாத வியாதிகளெல்லாம் வருது இல்லைங்களா. அப்போ பிளாஸ்டிக்கை தவிர்க்கிறதுல முதல் கட்டமாக நம்ம பெண்மணிகள் வந்து அடுப்படியில் செய்ய வேண்டியது பிளாஸ்டிக் டப்பாக்களில் உப்பு புளி இரண்டையும் உபயோகப்படுத்தக்கூடாதுங்க. நம்ம முதல் கட்டமாக செய்ய வேண்டியது இந்த உப்பு புளியை பிளாஸ்டிக் டப்பாவில் போடாமல் மண்பானையில் போட்டுக்கலாம். மண்பானை தான் இப்போ இஷ்டம் போல் கிடைக்குதுங்கள்ல. மண்பானை போட்டு அதில் வண்டு கட்டி மேலே துணி கட்டி வேணாலும் வச்சுக்கலாம். அதோட வாய் பகுதியை துணி கட்டி வைக்கிறதுனால வைக்கலாம். இல்லைன்னா அதுக்கு ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுக்கலாம். சில்வர் பிளேட்டாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அந்த மண்பானைக்கு மேலே ஒரு சில்வர் பிளேட்டு வந்து அந்த புளி மேலே படாத மாதிரி மண்பானையோட மூடியை போட்டு வச்சிட்டோம்னா உப்பு ஜாடி இப்போல்லாம் உப்பு ஜாடி அழகழகாக விற்கிது. நான் இப்போ தாங்க உப்பு ஜாடி வாங்கினேன். இப்போ தானே ஒரு வருஷம் ஆயிடுச்சுன்னு வைங்க. போன வருஷமே நான் வாங்கிட்டேன். அதுக்கு முன்னாடியெல்லாம் நானும் பிளாஸ்டிக்கில் தாங்க போட்டுட்ருந்தேன். அப்புறம்தான் அதோட விழிப்புணர்வு எனக்கு வந்ததுக்கப்புறம் இப்போ நான் வந்து உப்பு ஜாடி வாங்கியாச்சு. நானும் உப்பெல்லாம் உப்பு ஜாடியில் தாங்க போட்டுட்ருக்கேன். இன்னும் எவ்வளோ இருக்குது? இன்னும் கொஞ்சம் தாங்க இருக்குது, முடிச்சிடலாம். அப்புறம் இதுக்கப்புறம் இதையெல்லாம் நம்ம வந்து துண்டு துண்டாக சின்ன சின்ன பீஸாக போடணுங்க. இது பூரா நம்ம வெட்டி சின்ன சின்ன பீஸாக போடணும். அப்புறம் தான் கொண்டு போய் நம்ம வெயிலில் போட்டு காய வைக்கணும். உங்களுக்கு ஏதாவது கேரளாவில் விஷயங்கள் ஏதாவது உங்களுக்கு கேரளா கல்ச்சுரலோ இல்லை கேரளாவோட நடைமுறை வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படிங்கிறது ஏதாவது உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக தெரியணும், இங்கிட்ட சடங்கு சம்பிரதாயங்கள் எப்படி, உங்களுக்கு கேரளா பற்றி ஏதாவதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிற விஷயங்கள் கமெண்ட்டில் கேளுங்க. எனக்கு தெரிகிற விஷயங்களை சொல்கிறேன். எல்லாமே எனக்கு தெரியும்னு நான் சொல்ல வரல. எங்கள் ஊரில் என்னெல்லாம் நடக்கும், எந்தெந்த காலத்தில் என்னெல்லாம் பண்டிகைகள் நடக்கும், அந்த பண்டிகைகளில் என்னென்ன விசேஷங்கள் நடக்கும், தைப்பொங்கல் எப்படி இங்கே பண்ணுவாங்க. இது பின்ன கேரளா தமிழ்நாடு பார்டருங்கிறதுனாலங்க இங்கே வந்து ரெண்டு விதமான பண்டிகைகளுமே கொண்டாடுவாங்க. தமிழ்நாட்டில் இங்கே பகுதி பேர் தமிழ் ஆளுகளும் இருக்கிறாங்க. இப்போ எங்கள் ஊர் வந்து பார்டர் தான். கொழிஞ்சாம்பாறைங்கிறது பார்டருங்க. பாலக்காடுக்கு பக்கத்தில் கொழிஞ்சாம்பாறை பார்டர். சும்மா ஒரு ஒரு கிலோமீட்டர் அந்த சைடு போயிட்டிங்கன்னா தமிழ்நாடு, இந்த சைடு பார்த்தீங்கன்னா கேரளா. ஒரு 2 கிலோமீட்ரு அந்த சைடு கேரளாவுக்கும் தமிழ்நாட்டுக்கு இடையில பெருசாக இங்கே டிஃப்ரெண்ட் இல்லை.
அதனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே ரேஷன் கார்டே தமிழ்லேயும் இருக்கும், மலையாளத்துலேயும் இருக்கும். ரெண்டு லாங்குவேஜும் ஈக்குவலாக இருக்கும். ஸ்கூல்லேயே பார்த்தீங்கன்னா எல்லா சப்ஜெக்ட்டும் இப்போ 5 சப்ஜெக்ட் இருக்குதுன்னா 5 சப்ஜெக்ட்டும் மேக்ஸு, சயின்ஸு, ஹிஸ்ட்ரி, இங்கிலீஷு இதெல்லாம் அப்படியே இருக்குங்க. ஒரே ஸ்கூலில் இதெல்லாம் எல்லாத்துக்கும் ஒரே சப்ஜெக்ட்டு ஒரே டீச்சர் தான் வருவாங்க. ஆனால் நம்ம தமிழ் படிக்கணும்னு நினச்சா தமிழ் மீடியம் தமிழ் படிக்கிறவங்க இப்போ தமிழ் ஆளுங்க இங்கே நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இப்போ கம்பல்சரியாக மலையாளம் படிக்கணுங்கிற கட்டாயம் கிடையாது. அவங்க வந்து தமிழ் சப்ஜெக்ட் எடுத்துக்கலாம். 5 சப்ஜெக்டில் 4 சப்ஜெக்ட் வந்து உங்களுக்கு நான் எல்லோரும் காமனாக இருக்கிற சப்ஜெக்ட்டு. அந்த ஒரே ஒரு லாங்குவேஜுன்னு இருக்குங்களா, அது மட்டும் அவங்க மலையாளத்தில் எடுத்துக்கலாம். அந்த சப்ஜெக்டெல்லாம் அவங்க இப்போ சயின்ஸு இதெல்லாமே அவங்க மலையாளத்துலேயே இல்லை தமிழ்லேயே படிச்சுக்கலாம். மலையாளம் படிக்கிறவங்களுக்கு இந்த சப்ஜெக்ட்டு பூரா மலையாளத்தில் எடுக்கப்படும். தமிழ் படிக்கிறவங்களுக்கு இந்த சப்ஜெக்ட் பூரா தமிழில் எடுக்கப்படும். இது ஒரு நல்ல விஷயந்தாங்க. அதனால் உங்களுக்கு நீங்கள் கேரளாவில் இருக்கிறோம் தமிழ்நாட்டில் இருக்கிறோம் அப்படிங்கிற வேறுபாடே எங்கள் ஊரில் தெரியாது. கேரளாவும் தமிழ்நாடும் நம்மளுக்கு ஒன்று மாதிரி தான் தெரியும். முடிஞ்சுதுங்க. இங்கே அந்த குப்பையெல்லாம் கூட்டி விட்டுட்டு இது கட் பண்ணுற சீனை உங்களுக்கு அடுத்த வீடியோவில் போடுறேங்க. இந்த எண்ணெயை ஆட்டிட்டு வர்ற வரைக்கும் உள்ள சீன்ஸ் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸ் என்னங்கிறத தெரிவிங்க. இப்படி பண்ணையிலைங்க எனக்கு நிறைய தடவை கையில் குத்தி இருக்குது. அந்த ஸ்க்ரூ ட்ரைவர் வந்து இப்படி இது இப்போ இதுவே எனக்கு ஆபத்தாக தான் இருக்குது. எல்லாமே எடுத்து முடிச்சுட்டு கடைசியில் இந்த சின்னதுங்க பார்த்தீங்களா, இந்த சின்னதை இது வழியை நம்மளால் எடுக்கவும் முடியாது. நம்ம இப்போ இப்படி கையில் வச்சுட்டு நான் அப்படி குத்துவனுங்களா, போன தடவை எனக்கு அப்படி தான் ஆச்சு. நம்ம இதில் கையில் வச்சு குத்தையில் உள்ளே போகாது. அப்போ என்ன ஆயிரும், நேராக கையில் இப்படி வச்சு குத்தையில் பொதக்குன்னு இங்கே வந்து உள்ளங்கையில் பாஞ்சிரு. இதோட ஷார்ப்னஸ் பாருங்கள், ஸ்க்ரூ ட்ரைவரோட ஷார்ப்னஸ் எப்படி இருக்குன்னு. இந்த ஷார்ப்னஸ் வந்து அப்படியே கையில் ஏற்றி பொதக்கடின்னு இது வழியாக வெளியில் வராமல் போச்சு. நல்லா ஏறிடுச்சுங்க, பொத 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 பொதன்னு ஒரே ரத்தம். அதனால் கொஞ்சம் கவனமாக தான் அந்த மாதிரி வேலைகளெல்லாம் பண்ணணுங்க. இந்த சின்ன காய் தானே ஒன்று வராட்டி போதுன்னு விட்டுட்டு போயிடணும். நம்ம அந்த ஒன்றை தான் விட மாட்டோம். என்னமோ எதுலேயோ மிச்சம் முடிக்கிற மாதிரி இந்த சின்ன காயை நம்மளுக்கு விடுறதுக்கு மனசும் வராது. அதை நோண்டு நோண்டு நோண்டுவோம். நோண்டிட்டு கடைசியில் கையில் புண்ணாக்கிக்குவோம். பாருங்க வரமாட்டேங்குது, எனக்கு விட்டுட்டு போகிறதுக்கும் மனசும் வரமாட்டேங்குது. இவ்வளோ காய் எடுத்துட்டுமாமா, ஒன்று எடுக்க மாட்டோமா அப்படின்ட்டு மனசு அங்கலாப்படுதுங்க. எப்பவுமே இப்படி தான் பெண்களுக்கு. எனக்கு மட்டும்தான் இப்படி இருக்குதா இல்லை எல்லா பெண்களுக்கும் அப்படின்னு தெரியல. அந்த கடைசினா கடைசி அது முழுசாக முடிச்சுட்டோம், அது பூரா வேணும். ஒரு சோறு வேஸ்ட் ஆகிறதுக்கு மனசு வராது.
இந்த சாப்பாடு வேஸ்ட் பண்ணுறது, குழம்பு வேஸ்ட் பண்ணுறதுக்கு மனசு வராமையே பழசை சாப்பிட்டு சாப்பிட்டே நம்ம குடும்ப பெண்கள் எல்லாத்துக்கும் உடம்பு வந்துருங்க. அப்படிதாங்க எனக்கும். எப்படியோ எடுத்துட்டேன் வெற்றிகரமாக. இனி கொஞ்சோண்டு தான் இருக்குது. இதை எடுக்க போய் ஆபத்தில் மாட்டிக்குவேனான்னு தெரியல. விட்டுறலாங்களா அதை பேசாமல்? இவ்வளோ தூரம் எடுத்துட்டேன், விட்டுறட்டா? பாருங்கள், குத்தி விட விடாங்குது. எப்படியோ எடுத்துட்டேங்க, வெற்றிகரமாக எடுத்துட்டேன். ஓகே, பாய், see you, பார்க்கலாம். மீண்டும் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.